எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லி பாட்டு படிக்க போகிறோம்.
அந்த நற்செய்தி என்னவென்றால், எனக்காகவும் உங்களுக்காகவும் 2000 ஆண்டுக்கு முன்னால் தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறந்தார். நம்முடைய பாவத்துக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார். மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். வானத்துக்கு எழுந்திர போய் தேவன் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அங்கு நமக்கு ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்துகிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அந்த வழியில் சேர்த்து கொள்ளப்பட போகிறார். அந்த கற்பனைகளை கை கொண்டு வந்தால் அந்த வழியில் சேர்த்து கொள்ள வருவோம். அந்த கற்பனைகளை கை கொண்டு வாழறந்தா அந்த வரையில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டோம். மாரநாதா, இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆயத்தப்படுவோம். நாங்கள் சொல்லும் நற்செய்தி.
பரலோக வீடு எப்படி இருக்கும் என்று பாட்டில் சொல்லும் கேளுங்க. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடம் உண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடமுண்டு. பாவமில்லை அங்கு சாபமில்லை, வியாதியிலே கடும் பசியமில்லை. பாவமில்லை அங்கு சாபமில்லை, வியாதியிலே கடும் பசியமில்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்று காத்திடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்று காத்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடமுண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடமுண்டு. இன்பமுண்டு சமாதானமுண்டு, வெற்றியோடு துதிப்பாடமுண்டு. இன்பமுண்டு சமாதானமுண்டு, வெற்றியோடு துதிப்பாடமுண்டு. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் காத்திடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் நீந்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடமுண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திரும் இடமுண்டு.